உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் டி கே வி ராஜா. இன்று அலைபேசி வாயிலாக நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய தேவேந்திர சேனா இயக்கத்தின் தலைவர் ராஜ்பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கியா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
நானும் நல்லா இருக்கேன் ஐயா. வேற பல பல்வேறு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில தேவேந்திர சேனா இயக்கம் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கும்போது.
மகிழ்ச்சிங்கய்யா.
ஏன்னா எல்லா இடத்துலயும் நேரடியா களத்துல இறங்கி வேலை செய்யறீங்க. அதுல ஒரு அதை நீங்க எப்படியா அந்த பணியை உங்களால செய்ய முடியுது?
இல்லை, அது ஒரு கடமை இல்லை, நமக்கு நம்முடைய கடமையா இருக்கிறது பணி.
அது பணியா இல்லாம கடமையா செய்யறீங்க இல்லையா?
ஆமா.
நிச்சயமா நிச்சயமாயா. இது இந்த நேர்காணல்ல என்னன்னா முக்கியமான ஒரு கேள்வி,
ம்
அதாவது மல்லர் மீட்பு களத்தினுடைய தலைவர் திரு செந்தில் மல்லர் அவர்கள்
ம்
அதாவது பெரியாரை பத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு இதை உருவாக்கி பேசிட்டு இருந்தார்.
ஆமா.
அவர்களை தொடர்ந்து தற்போது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் பெரிய மிகப்பெரிய குற்றச்சாட்டெல்லாம் வச்சு பெரியாரை எப்படியெல்லாம் பேச முடியுமோ அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தார்.
ம்
அவரை அடுத்து பல்வேறு அமைப்பு கட்சி தலைவர்கள் தற்போது பெரியாரோட இதை வந்து ஒரு இதா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படியா பாக்குறது? ஏன்னா இது பெரியார் மண் அப்படின்ற ஒரு இது இருக்கு.
ஆ ஆ ஆ
அதை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
ஆ இப்போ அதாவது பெரியார் மண் அப்படின்னு வந்து ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக அது வந்து பெரியார் மண் இல்லை, அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ஓ, நீங்க தான் அது பெரியார் மண்ணு கிடையாது அப்படின்றதான் சொல்ல வரீங்க.
இல்லை, அப்படி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட இதை வந்து நம்ம சொல்ல முடியாது.
ஆஹா
ஒரு ஆளுமால் அழகுராஜான்லாம் வந்து நம்ம யாரையும் சொல்ல முடியாது.
ஆ
எல்லாரும் அவர்களுடைய பங்களிப்பை செலுத்திருக்கிறாங்க, அவங்க அவங்களுடைய அந்த தளத்திலிருந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு சீர்திருத்த தளத்துல நின்று ஒருத்தர் வேலை செய்யறாரு. அதை வந்து நம்ம அவருடைய அந்த உழைப்பை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனா எல்லாம் அவர் தான், இந்த பக்கம் போனாலும் அது அவர் தான், அந்த பக்கம் போனாலும் அவர் தான். இந்த அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மதத்துல பரப்புரை செய்வாங்க, இந்த பேனாவை கண்டுபிடித்தது யார்? இவர் தான். இந்த சைக்கிளை கண்டுபிடித்தது யார்? அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லை, எதுக்கு எடுத்தாலும் அங்க அவங்க தான் அப்படி மாதிரி சொல்றது வந்து அது அது சரியானது இல்லை. அப்படி சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பொய்யா கட்டமைத்து வைத்திருந்த அந்த இது வந்து உடஞ்சிரும். அப்படித்தான் உடஞ்சிருக்குது. பெரியார் மீதான விமர்சனம் விமர்சனங்கள் வந்து இன்றைக்கு நேற்று கிடையாது. அவர் என்றைக்கு அந்த பகுத்தறிவுன்னு சொல்ல அந்த மாதிரி கடவுள் மறுப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சாரோ அன்றையிலிருந்தே விமர்சனங்கள் நடக்கத்தான் செய்யுது. ஆனா அதெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது அவருடைய அவருடைய நோக்கம் என்ன, அவர் எதற்காக இப்படிலாம் செய்தார் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது அது எல்லாமே தமிழர்களுக்கு எதிராக இருக்குது. அதான் அங்க சிக்கல், தமிழர் நலன்களுக்கு எதிராக இருக்குது.
ஒரு தமிழர் ஒரு தமிழர் வந்து ஒரு தமிழருக்கு எதிரான இதை செஞ்சிருப்பாருங்களே.
அவர் தமிழர் இல்லையே, அவர் அப்படியே சொல் தமிழர்னே சொல்லையே. அவர் தன்னை தன்னை வந்து ஒரு கன்னடரா சொல்றாரு, தன்னை வந்து ஒரு நாயுடு அப்படின்னு சொல்றாரு, ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்றாரு, தன்னை வந்து ஒரு தெலுங்கரா சொல்றாரு.
ஓ
அதாவது சாதியை பிரகடனப்படுத்துறாரு, தன்னை இந்த சாதிக்காரன் அப்படின்னு தான் சொல்றாரு. அப்ப அவர் எந்த இடத்துலயும் இந்த தமிழர்னு வந்து ஒரு இடத்துல கூட அவர் பதிவு செய்யல. சேலஞ்சு வேணா பண்ணலாம்.
ஓ
அப்ப அப்போ தமிழருக்கு எதிரான ஒரு ஒரு விஷயங்களை தான் அவர் செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத அவர் பின்னோக்கி நம்ம பார்க்கும்போது அவருடைய வரலாறு பார்க்கும்போது தெரியுது. அப்ப அவரை போய் இந்த இந்த மண்ணு அந்த மண்ணு நிலாவுல மண்ணு இந்த வேற்று கிரகத்துல மண்ணுலாம் அங்கே சொல்லிக்கிட்டு கூடாது. அது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம், அப்படி வந்து பண்ணக்கூடாது. அப்ப தமிழர்களுக்காக பாடுபட்டவர்களை வந்து தூக்கி பிடிக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமையும் பொறுப்புமா இருக்குது. அப்ப இவரை தூக்கி பிடிப்பவர்கள் யாராக இருக்கிறாங்க அப்படின்னா தமிழர்கள் அல்லாதவர்களா இருக்கிறாங்க. அப்ப இதைத்தான் நம்ம விமர்சனம் பண்றாங்க. சீமான் அவர்கள் சொல்றாரு அப்படின்னா சீமானுக்கு முன்னாடியே ஆயிரம் பேர் சொல்லியிருக்கிறாங்க, அதெல்லாம் வெளியே வரல. சீமான் பேசுறது இன்னைக்கு விவாதிக்கப்படுது, அவ்வளவுதான். சீமானுக்கு முன்னாடியே வந்து பேசின ஆள்லாம் இருக்கிறாங்க. ஏன் அந்த செல்வா பாண்டியர்லாம் பேசியிருக்கிறாரு, டாக்டர் கிருஷ்ணசாமி பேசியிருக்கிறாரு, நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, பெரியாரை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஆனா
தற்போது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தலைவர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர் அவர்களுமே இவர் அவர் பெரியார் வந்து இங்க இதுக்கான த இல்ல தகுதி இல்லாதவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு இதை பேசியிருக்காங்க.
ஆ ஆமா, அவரும் பேசிட்டு இருக்காரு, தொடர்ச்சியா பேசிட்டு வர்றாரு. அதெல்லாம் வந்து மாற்றுக்கிறது இல்லை, அது சரியானதுதான்.
ஆ
ஆமா, அது வந்து நம்ம அதுதான் அவர் விமர்சனம். அவர் அவரே சொல்றாரு, பெரியாரே சொல்றாரு, என்ன என்ன சரின்னா எடுத்துக்கோ, எல்லாம் வந்து தூக்கி போட்டு பண்றாரு.
ஓ அவரே பதிவு பண்றாரு அந்த வார்த்தைய.
ஆனா அவரே சொல்றாருல, நான் சொல்ற கருத்தை வந்து சரி இருந்தா எடுத்துக்கோ, எல்லாம் தூக்கி போட்டு போ அப்படின்றாரு. இப்போ இப்ப என்னென்ன நடக்குது அப்படின்னா, பெரியாரை வந்து ஒரு ஒரு பிம்பமா, அதாவது ஒரு லோகாவா பயன்படுத்தி
ஆ
என்ன பண்றாங்கன்னா, எல்லாம் அவர் தான், ஆளினால் அழகுராஜா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பெரியார் சிலையை வந்து நிறுவுறீங்க. அதுல என்ன வைக்கிறீங்க? வந்து கடவுளை பரப்பியவன் முட்டாள், நம்புகிறவன் அயோக்கியன், இதெல்லாம் சொல்ற வாசனை இருக்குல்ல,
ஆ ஆமா.
அதை தான் வந்து நீங்க ப்ரமோட் பண்றீங்க. சரி, அது அவருடைய வாசகம். அப்ப அதை வைக்கிறீங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திமுகவுடைய தலைவராக முதல்வர் ஸ்டாலின், அவங்க மனைவி
ஆ
கோயில் கோயிலா போறாங்களா இல்லையா?
ஆமா ஆமா, அது பாக்குறோம் நிறைய.
அப்ப இந்த வாசகத்தையும் அவங்க மனைவியையும் வந்து ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதுதானே அவங்க. அப்ப வந்து கடவுளை நம்புகிறவன் முட்டாள், பரப்புகிறவன் அயோக்கியன், இதெல்லாம் வந்து இருக்குல்ல.
நிச்சயமா.
அப்ப நீங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு பேசுறாங்க, விமர்சனம் பண்றாங்க. திமுகவோ அல்லது வந்து பெரியாருடைய அந்த ஆதரவாளர்கள் உணர்வாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களோ அவர் சொன்னதே நீ செய்யலையே, அவர் கருத்தே நீ
இல்ல இத்தனை ஆண்டு அதாவது இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு தற்போது இதை பேச வேண்டிய அவசியம் இருக்கா ஐயா?
இல்ல அவசியம் இருக்கு இல்ல அப்படிங்கிறதுக்காண்டி அதை வந்து நீங்க கட்டமைப்பா அது பண்ணும்போது தான் அதனுடைய அதை வந்து விமர்சனம் செய்யக்கூடிய வேலைகள் இருக்கு.
ஆஹா.
விமர்சனம் கண்டிப்பா செய்யணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து திராவிடம் அப்படிங்கிற வந்து ஒரு போலியான ஒரு சித்தாந்தத்தையோ அல்லது வந்து ஒரு கோட்பாடுகளை உருவாக்கி வச்சுக்கிட்டு தமிழர்களுக்கு எதிரான வேலைகளை செய்யறீங்க. அப்ப அதுக்கு வந்து ஐக்கானா யாரை பயன்படுத்துறீங்க? பெரியார். அப்ப அந்த பெரியாரை நோக்கி விமர்சனத்தை எழுப்ப வேண்டிய கடமை நிச்சயமாக தமிழ் உணர்வாளர்களுக்கு உண்டு. அதுல மாற்றத்தில் இல்லை. நீங்க அவரை வச்சுதான் எல்லாம் பண்றீங்க.
நிச்சயமா
அப்ப அவர் எப்படிப்பட்டவர்? அப்ப பகுத்தறிவுன்னு சொல்றீங்க. பகுத்தறிவு வந்து ஒரு கல்லு விற்பனைக்கு, அதாவது மதுவுக்காக வந்து மரத்தை, தென்னை மரத்தை வெட்டுவதுதான் பகுத்தறிவான்னு கேட்கிறாரு.
போராட்டம். ஆமா ஆமா ஆமா.
சரிதானே? அப்ப பகுத்தறிவு நீங்க வந்து பெண்ணிய உரிமைக்காக வந்து அவர் தான் ஆ ஏ ஊ அப்படின்றீங்க, அவர் தான் வந்து எல்லாம் பண்ணாரு அப்படின்றீங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு? கற்பப்பையை எடுக்கணுன்றாரு, ஆம்பளை மாதிரி வந்து முடி வெட்டிக்கிறணுங்காரு.
ஓ
அதாவது அதாவது ஏன் அவருடைய அந்த விஷயங்களை பத்தி நமக்கு இது கிடையாது. இப்ப பெண் பெண் உரிமை வேணும், மது ஒழிப்பு வேணும், சமூக நீதி வேணும், அதுல மாற்றம் இல்லை. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஆல்ரெடி வந்து இன்னைக்கு ஔவையார்லாம் வந்து சங்ககாலங்கள்ல வந்து புலவரா இருந்தவர் ஔவையார்னு சொல்லக்கூடியவங்க.
ஆமா ஆமா வாய்ப்பாட்டியா
அவங்கெல்லாம் வந்து ஆஹ் எழு எழுதியிருக்கிறாங்க, அவங்க அறிவோடு இருந்திருக்கிறாங்க. ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
நிச்சயமா.
தமிழர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு தமிழர்களே இருக்கிறாங்க. எங்களுக்கு ஏன் நீங்க அப்ப நீங்க எதுக்கு எங்களுக்கு திருவள்ளுவரை விடையா நீங்க வந்து கிழிச்சிட்டீங்க?
நிறைய நிறைய எடுத்துக்காட்டு இருக்கு.
திருவள்ளுவர் சொல்லாத விஷயத்தையா நீங்க சொல்லிட்டீங்க? அப்ப இந்த மாதிரி வந்து பேசும் பொழுதுதான் எல்லாம் வந்து ஆஹ் பெரியார் இல்லைன்னா நம்ம சட்டை விட முடியாது, என்னடா இது நடக்குது நாட்டுல? ஆஹ் பெரியார் வந்துதான் சட்டை கற்றுக் கொடுத்தார், பெரியார் வந்துதான் செருப்பு போட கற்றுக் கொடுத்தாருன்னா இது அயோக்கியத்தனம் இல்லையா? இந்த மாதிரி பேச்சுகள்
இது யாருக்கா யாருக்கானது? அதாவது சட்டை எடுத்து கொடுத்தது யாருக்கு எடுத்து கொடுத்தாருன்னு சொல்ல வராங்க?
தமிழர்களுக்கு
தமிழர்களுக்கு.
அப்படித்தானே சொல்றாங்க.
ஓ
பெரியார் எல்லாம் ஒன்றும் பண்ணி நடந்திருக்காது, அப்படி நடந்திருக்காது, அதெல்லாம்
அப்ப அவர் வர்றதுக்கு முன்னாடி சட்டை போடல.
அதைத்தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அப்படி கேட்டா தான் நீ விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றாங்களே, பெரியாரை பத்தி பேசாத, நாங்க வீடை முற்றுகையிடுவோம் அப்படின்னா யார் வீட்டை யார் முற்றுகையிடுறது?
ஓ சரி.
ஆ சீமான் வீட்டை வந்து முற்றுகையிடுறதுக்காக போற, எவ்வளவு தைரியம், எவ்வளவு துணிச்சல் உனக்கு! யாரு கொடுத்தது அந்த தைரியத்தையும் துணிச்சலையும்?
நிச்சயமா
அதெல்லாம் சரியான ஒரு அணுகுமுறையே கிடையாது. தமிழ் நம்ம ஆயிரம் விமர்சனங்கள் சீமான் மீது இருந்தாலும் அவர் தமிழருடைய குரலா அவர் ஒலிக்கிறார்.
நிச்சயமா ராஜபாண்டியனுடைய ஆதங்கத்தை பார்க்கும்போது அவரும் எதுக்குறாருன்னு தான் தோணுது இல்லையா?
அப்ப எப்படி
இல்ல, உங்களுடைய ஆதங்கத்தை பார்க்கும்போது சீமான் செந்தில் மல்லர் இவங்களை தொடர்ந்து நீங்களும் அந்த பெரியாரிசத்தை விரும்பாத மாதிரிதான் இருக்கு இல்லையா?
இல்ல, பெரியார் ஈசம்னே இல்ல, அது அது எப்படி ஈசம்னே இல்ல அதுன்ற அதுதான் நம்ம சொல்றோம்.
ஓ,
அந்த அது அவர் ஒரு கம்யூனிஸ்ட கருத்துல நின்னாரா? இல்ல. அவர் வந்து ஒரு தமிழர் தேசிய இன விடுதலை கருத்துல நின்னாரான்னா அதுவும் இல்ல. அப்ப ஒரு ஒரு கோட்பாட்டின் அடிப்படையே இல்லையே.
நிச்சயமா
பெரியாருடைய கோட்பாடு என்ன? சீர்திருத்தம் எங்க இருந்து எடுக்கிறாரு? அதெல்லாம் கம்யூனிசத்துல இருந்து எடுக்கிறாரு, தமிழ் தேசிய இன விடுதலையில இருந்து எடுக்கிறாரு, இப்படி அங்கங்க வந்து மொழியில இருந்து எடுக்கிறாரு. அப்ப உங்களுக்குன்னு ஒரு பாதையே இல்லை. அப்ப இல்லாத பாதையை வந்து பெரியாரு பெரியாரு திராவிடம்ங்கிறது என்ன என்ன கொள்கை? ஒரு இனம் இருக்கா அது, அல்லது வந்து ஒரு மொழி இருக்குதா? ஒரு மொழியின் அடிப்படையில தான் இனங்கள் வந்து வர வரையறுக்கப்படுது. தேசிய இனம்னா என்ன? ஒரு மொழி, அவருடைய கலாச்சாரம், அவருடைய பண்பாடு, அவருடைய இருப்பிடம், இதெல்லாம் சேர்ந்து தானே தேசிய இன விடுதலைங்கிறது, தேசியனம்ங்கிறது.
நிச்சயமா நிச்சயமா
அப்ப இல்லாத ஒன்றை திராவிடம்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குதா? திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு கால்டுவெல் சொல்லிட்டு போனார் அப்படிங்கிறதுக்காக திராவிடம் அப்படிங்கிறது வந்து நீங்க பிற மொழியாளர்கள் வந்து தமிழர்கள் தலையில மிளகா அரைக்கிறதுக்கு, எங்களை ஆட்சி செய்யறதுக்கு, எங்களை அடிமைப்படுத்துறதுக்கு, எங்களை வந்து நாசப்படுத்துறதுக்கு, துன்பப்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சொல்லா இருக்குது. அதனால நாங்க அதை எதிர்க்கிறோம், அவ்வளவுதான்.
நிச்சயமா நிச்சயமாயா. இன்னொரு பரபரப்பான கேள்வி, அது பரபரப்பான செய்தியும் கூடயா, வேங்கை வயல் பிரச்சனை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம் ம் ஆமா.
ஏன்னா அந்த மலம் குடிதண்ணியில மலம் கலந்த பிரச்சனை ஒண்ணு போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட இன்னைக்கு எழுநூத்தி ஐம்பது நாட்கள்ல மேல கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த வேங்கை வயல் பிரச்சனை சம்பந்தமா ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு கமிஷன் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
ம்
மூன்று பேரு இதுல குற்றவாளி அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு.
ம் ம்
இந்த தீர்ப்பு எப்படி வரவேற்பானதாயா?
எப்படி வர முடியும்? மூன்று பேரும் அந்த பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க முடிக்கிறாங்க.
ஆஹா,
அது வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது சிபிசிஐடி வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
ஆமா, அது அந்த பறையர் சமுதாயத்துக்கு எதிராகவே அந்த குற்றப்பத்திரிகை இருக்கிறதாக தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. இதை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து முறையீடு செஞ்சிருக்கிறாங்க இந்த விஷயம் இந்த விஷயம் குறித்து குறித்து
இல்ல மே மேல்முறையீடு போயிருக்காயா?
ஆ மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு டிஜிட்டல் பேனர் ஒன்று வச்சாங்க.
ஆமா ஆமா, வடிவேலு.
வடி இப்போ எனக்கு என்னன்னா, வடிவேலு தான் அவசர அவசரமா வந்து இவங்களை தாக்கல் பண்ண வச்சுட்டாங்களோன்னு தோணுது.
ஓ, இல்ல
அதாவது சிபிசிஐடி விசாரணை அப்படிங்கிறது வந்து என்ன இவ்வளவு நாள் வந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு நாள் ஆயிருக்கா அப்ப நமக்கு ஒரு இயல்பான ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா?
சிபிசி ஏன்னா நீங்க அதிகபட்சம் பார்க்க போகும்போது இந்த விசாரணை இந்த விசாரணையை வந்து சிபிசிஐடிக்கு மாத்துங்க அப்படின்னு தான் சொல்றீங்க.
ஆ
இப்ப நீங்களே பல்வேறு இடத்துல இதை பதிவு பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா சொல்றேன் சொல்றேன்.
அப்ப அப்ப அந்த சிபிசிஐடி விசாரணையும் நீங்க சந்தேகப்பட்டா எப்படியா நம்ம எடுத்துக்கிற முடியுது?
ஆமா ஆமா, அதாவது ஒரு சரியான ஒரு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணா நம்ம வந்து ஒத்துக்கலாம். அதாவது குறிப்பிட்ட நாளுக்குள்ள இவ்வளவு நாள் எடுத்து வந்து அதுக்கு என்னன்னா ஏற்கனவே ஒரு விஷயம்லாம் நடந்தது, அது சொன்னா நகைப்பா இருக்கும்.
ஓ
என்னன்னா வேங்க வயல் பிரச்சனையில வந்து அந்த குடிநீர் தொட்டியில வந்து மலத்தை கலந்தது யார் அப்படிங்கறது தான் அதனுடைய பிரச்சனையுடைய மையம். அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த விசாரணை பண்றவங்க அந்த மலத்தை வந்து டெஸ்டுக்கு எடுத்துட்டு போய் அது ஆணோட மலமா பெண்ணோட மலமானு வந்து அறிக்கை வந்து இது பண்றாங்க. இது என்ன கொடுமை இது?
ஏ முக்கியமான சோதனையா அது இல்லையா? இதை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கணும்ல, செஞ்சவங்க லேடிஸா ஜென்ஸான்னு கண்டுபிடிக்கணுமா இல்லையா?
இதெல்லாம் அதாவது
அது
நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ வந்து ஒருத்தன் குடிநீர் தொட்டியில மலத்தை கலக்கிறான்னு வச்சுக்கோங்க. அது வந்து எங்கேயாவது அந்த மலம் இருந்த மலத்தை வந்து அள்ளிட்டு கொண்டு போய் போட்டான் அப்படின்னா அவன் பாவம் எவனோ பேண்ட் போனான், அவன்லாம் குற்றவாளியா? என்ன கொடுமை இது? என்ன சேவை? அதாவது ஒரு சமுதாயத்தின் மேல அங்க இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தின் மேல அந்த மக்கள் குற்றம் சாட்டுறாங்க, எங்களுடைய குடிநீர் தொட்டில வந்து மலத்தை கலந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்க உள்ள இந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பறையர் சமுதாயம் வந்து குற்றம் சுமத்துறாங்க. அப்படி குற்றம் சுமத்தும் போது அந்த மாதிரியான ஒரு கோணத்துல விசாரணை நடக்கல அப்படிங்கறத நம்முடைய குற்றச்சாட்டு. இப்ப என்ன நடந்திருக்கு, இவங்க மேலேயே அவங்களே வந்து தொட்டில கலந்துக்கிறவாங்களா, அவங்களே குடிச்சுக்குருவாங்கன்னா என்ன இது? இது எதுக்கு வந்து இப்படி ஒரு ஒரு விஷயம்? அப்ப இந்த இதுக்கு வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. வந்து இந்த மார்ச் பத்தாம் தேதி உள்ள வந்து பதிலளிக்க உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு மாதிரி தகவல் வந்து. இந்த விசாரணையை வந்து இருபத்தி ஏழாம் தேதி மார்ச் இருபத்தி ஏழு தள்ளி வச்சிருக்காங்க. இந்த
இந்த பரபரப்பான சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அங்க வேங்கை வயல் பயணம் போயிருக்காரு.
ம் ம்
அவரோட இது எப்படியா இருக்கு, அந்த நடவடிக்கை எப்படி இருக்கும்?
ஆமா, படம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. அவருடைய படம் படப்பிடிப்பெல்லாம் பரந்தூர் விமான நிலையத்துல ஒரு படப்பிடிப்பு நடத்திட்டு இப்ப வேங்கவயலுக்கு வந்து ஒரு படப்பிடிப்பு நடத்திருக்காங்க.
ஒரு கட்சி தலைவர் ஒரு கட்சி தலைவர் என்ற முறையில அந்த இடத்துக்கு போறாங்க.
எப்படி அந்தந்த ஊருக்கு போக வேண்டியதான்.
அது எப்படியா நம்ம இப்படி ஒரு ஒரு இதா உதாசீனமா பேச முடியுமா?
உதாசீனமானா அப்படி நம்ம அதை பார்க்கல, ஒவ்வொரு படப்பிடிப்பு மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது அதை.
ஆஹா.
ஆமா, பரந்தூர்ல ஒரு படப்பிடிப்பு நடந்தது, இப்ப வேங்க வயல். எப்படி அந்தந்த ஊர்களில் வந்து ஒரு படப்பிடிப்பு நடத்துவார்னு நம்புவோம்.
மக்களுக்கான விஷயங்களை வந்து மக்களுக்கான போராட்டங்களை போராட்டங்களை தான் தீர்மானிக்க தவிர இவர் வந்து முகத்தை காட்டிட்டு வந்து இந்த மாதிரியான அரசியல் வந்து ஆபத்தானது. அந்த மக்களுக்காக அந்த நீதி கிடைப்பதற்காக பல்வேறு கட்சிகள் இயக்கங்கள் வந்து போராடி இருக்குது இல்லையா?
நிச்சயமா
ஆர்ப்பாட்டம் பண்ணி இருக்கிறாங்க. நீங்க வந்து இப்போ தேர்தலை வந்து க கணக்குல வச்சுக்கிட்டு நான் வேங்க வயலுக்கு வரேன், நான் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு வரேன், ஏன்னா இப்பதான் திடீர்னு வராரு இவரு. இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் விஷயம் தெரியாது உங்களுக்கு. என்ன கொடுமை இது, எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அங்கங்க போய் முகத்தை காட்டுறதா இதுதான் அரசியலா? இது ஆக்கப்பூர்வமா என்ன பண்ணிருக்கீங்க? இங்க ஒரு புகார் கொடுத்துருக்கீங்களா த தமிழக வெற்றி கழக கழகத்திலிருந்து? இல்ல வந்து ஒரு நீதிமன்றத்துல ஏதாவது நீங்க புகார் தாக்கல் பண்ணிருக்கீங்களா? வழக்கு போட்டிருக்கீங்களா? இல்ல ஒரு போராட்டம் நடத்திருக்கீங்களா? விஜய்க்கு வந்து இதெல்லாம் தெரியுமா? இந்த நாடகம் இல்ல இந்த இந்த படப்பிடிப்பு நடத்துற வேலையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக போராடுங்க. உண்மையிலேயே வந்து நம்ம வரவேற்போம்.
நிச்சயமையா தொடர்ந்து பேசுவோம் அடுத்தடுத்த காணொலிகள்ல.
ம்
முக்கியமான நிகழ்வுகளை ப பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி ராஜ்பாண்டியன் அவர்கள்.
நன்றிங்க, நன்றி.
நன்றி நன்றி.